தொடர்ந்து நம்ம அடுத்து பார்க்க போகிறது அஞ்சப்பர் ரெஸ்டாரண்ட் வழங்கும் இளையவர் பேரவை பாடகர். ஸோ ஜூனியர் சூப்பர் சிங்கர்ஸுங்க, ரெடியா? சூப்பர். இந்த நிகழ்ச்சியை நடத்த நம்ம நியூ ஜெர்சி தமிழ் பேரவையின் பொதுக்குழு உறுப்பினர் செந்தில்வாசன் செந்தில்வாசன் சீனிவாசன் அவர்களை வந்து மேடைக்கு அழைக்கிறோம். ஸோ இந்த நிகழ்ச்சி இது வந்து பேடகர் peravai padagar போட்டி அப்படிங்கிறனால வந்து இதில் முக்கியமாக பங்கு வகிக்கிறது வந்து நம்மளோட நடுவர்கள் தான். ஸோ மிக திறம் திறமையான புகழ் வாய்ந்த நடுவர்களை நம்ம நம்ம கூட வந்து பணியாற்றுறாங்க.
நடுவர் சோபனா அவர்களை பற்றி இன்றைய காலகட்டத்தில் நாம் கேட்டுக்கொண்டிருக்கும் கர்நாடக இசை பதினெட்டாம் நூற்றாண்டின் தொடக்க காலத்தில் உருவாக்கப்பட்டதாக அறியப்படுகிறது. நம் தென்தி தென்னிந்தியாவின் மிகப்பெரிய இசை அரசியாக திகழ்ந்த திருமதி எம் எஸ் சுப்புலட்சுமி அம்மா அவர்களின் திரும மகள் திருமதி ராதா விஸ்வநாதன் இடம் இசை கற்கும் கற் கற்றுக்கொண்டு இன்று அமெரிக்கா மே மேரிலாண்ட் மாகாணத்தில் இன்றைய தலைமுறைக்கு இசையை பயிற்று வைத்து கொண்டிருக்கும் திருமதி சோபனா வாசுதேவன் அவர்களை வரவேற்கிறோம். அடுத்து திருமதி ஸ்ரீ ஸ்ரீலக்ஷ்மி கல்யாணசுந்தரம் அவர்களை அழைக்கிறோம். இவர் முன்னாள் தமிழ் பேரவையின் தலைவராகவும் இந்த ஆண்டு தமிழ் பேரவையின் இயக்குனர் தலைவராகவும் உள்ளார். இவர் கர்நாடக இசையின் மீது மிகுந்த ஆர்வம் கொண்டவர். சமீபத்தில் சிராக்கஸில் நடந்த யுனெஸ்கோ பாரம்பரிய விழாவில் கலந்து கொண்டுள்ளார். இவரையும் வரவேற்கிறோம்.
அடுத்ததாக திருமதி விஷ்ணுபிரியா அவங்கள பற்றி நம்ம அறிமுகப்படுத்துகிறோம். சிறு வயதிலிருந்தே பாட பாடுவதில் மிகவும் ஆர்வம் கொண்டவர். இவர் தனது இளமை பருவத்திலிருந்தே வந்து முறையான கர்நாடக இசையை கற்றுக்கொண்டவர். அவரது ஆர்வம் வந்து பள்ளி மற்றும் கல்லூரியில் வந்து பல இசைப்பொருளில் பங்கேற்று திறன்களை சரி அவரோட திறமைகளை வந்து வெளிப்படுத்த வெளிப்படுத்தி இருக்கிறாரு. அமெரிக்கா வந்த பிறகு அவரோட ஆர்வம் வந்து அந்த இசை மீது இருந்த ஆர்வத்தினால ஆசிரியர் வந்து இந்த இசையை வந்து தொடர்ந்து கற்றுக்கோத்து அவரை தூண்டி இருக்கிறது. அதே போல் தன் மகனின் இசை ஆர்வத்தை கண்ட அவர் அவனுக்கு முறையாக கர்நாடக இசையை கற்பிக்க வந்து கற்பிக்க தொடங்கினார். இந்த இசை போட்டிகளில் போட்டியிட்டு தனது ஆர்வத்தை உறுதிப்படுத்தி கொண்டுள்ளார். சமீபத்தில் அமெரிக்காவில் நடந்த ஸ்டார் வாய்ஸ் ஆன்லைன் பாடல் போட்டியில் வந்து இறுதிப் போட்டியாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இவர் சமீபத்தில் சூப்பர் சிங்கர் அனன்யா உடன் இசையமைப்பாளர் ரவிப்பிரியன் இசையமைப்பாளர் ஒரு பாடல் பாடியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நமது பேரவை பாடகர் போட்டியில் போட்டியில் முதலிடம் பெற்றவர்.
அடுத்து திருமதி உமா ரகு அவர்கள் நியூஜெர்சியில் வந்து பத்து ஆண்டுகளுக்கு மேலாக அனுபவமுள்ள ஒரு இசை ஆசிரியர் அவர். கர்நாடக இசை, பஜனைகள் மற்றும் ஸ்லோகங்கள் வளமான இதில் வந்து ஆர்வம் அதிகமாக இருக்குது. அதில் நல்ல திறமையானவரும் கூட. மேலும் தனது மாணவர்களுக்காக ஒரு நல்ல பயிற்சி பயிற்சிகளை கொடுக்குறாரு. அவர் தனது சொந்த இசை பள்ளியான உரம் இசை பள்ளியை நடத்தி வருகிறார். திருமதி உமா தனது இசை பயணத்தை ஏ கிரேடு கலைஞரான கிளார்னெட் வீராசாமி மற்றும் ஏ கிரேட் கலைஞரான திருச்சி சேர்ந்த திருமதி சுகந்தா ஆகியோரின் வழிகாட்டுதல் கீழே தொடங்கினார். பின்னர் அவர் கலைமாமணி திருமதி சுபா கணேசனிடம் தனது பயிற்சியை தொடர்ந்தார். அவரது மாணவர்கள் பல்வேறு நிகழ்ச்சிகள் நிகழ்ச்சிகளை கலந் கலந்துக்கிறாங்க, நிறைய நிகழ்ச்சிகள் நடத்தியிருக்கிறாங்க. ஏராளமான போட்டிகளையும் கலந்துக்கிட்டு விருதுகளை பெற்றிருக்கிறாங்க. தமிழ் பள்ளி மாணவர்களின் வருடாந்திர நிகழ்ச்சியில் வந்து அவர் எப்போவுமே உதவி மாணவர்களுக்கு உதவுவார். ஸோ இவர் வந்து தமிழ் பேரவையில் ஒரு அங்கமாக இருப்பது வந்து ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறாரு. அனைத்து ந நடுவர்களும் வருக வருகன்னு வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். நியூ ஜெர்சி தமிழ் பேரவையின் சித்திரை திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரும் வரவேற்கிறேன். தற்பொழுது அஞ்சப்பர் உணவகம் வழங்கும் இளையவர் peravai padagar போட்டி நடைபெற இருக்கிறது. நான் முதலாவதாக பாட அழைப்பது ஸ்மிருதி கிருஷ்ணன். ஸ்மிருதி கிருஷ்ணன் மேடைக்கு வரவும்.
ச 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 ரோஜா பூவாடி வந்தது, ராஜாவை தேடி வந்தது. பூவை கொஞ்சம் நீ சூடு, பூவின் தேனில் நீராடு, பேசி பேசி தீராது, ஆசை என்று மாறாது. லவ் லவ் என்பதால் சொல் சொல் மன்மதா, சொன்னால் போதுமா, தாகம் தீருமா? ரோஜா பூவாடி வந்தது, ராஜாவை தேடி வந்தது.
சா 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 ச ச ச ச ச ச. நேற்று நீர் விட்டது, இன்று வேர் விட்டது, நெஞ்சில் அம்மாடியோ நூறு பூ பூத்தது. சின்னஞ்சிறு பருவம் இன்னும் கொதிப்பதோ, சொல்லி சொல்லி பொழுதை இன்னும் கழிப்பதோ, இதோ தொடாமல் நிலாவின் மேனி நாளெல்லாம் தேடுதே. ரோஜா பூவாடி வந்தது, ராஜாவை தேடி வந்தது. சா ச ச சா சா ச ச சா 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 ச ச சா ச ச ச ச ச ச. நீயும் மச்சம் விடு, நூறு முத்தம் இடு, மீதம் மிச்சம் எடு, மேலும் சொல்லிக்கொடு. அந்தி பகல் இரவு சிந்தை துடிக்குது, அந்த புற நினைவு சிந்து படிக்குது. இதோ இதோ உன்னாலே விடாமல் மோகம் வாட்டுதே, தாங்குமா? ரோஜா பூவாடி வந்தது, ராஜாவை தேடி வந்தது. பூவை கொஞ்சம் நீ சூடு, பூவின் தேனில் நீராடு, பேசி பேசி தீராது ஆசை என்று மாறாத. லவ் லவ் என்பதால் சொல் சொல் மன்மதா, சொன்னால் போதுமா, தாகம் தீருமா? ரோஜா பூவாடி வந்தது, ராஜாவை தேடி வந்தது.
ஸ்மிருதி ரொம்ப சிறப்பாக பாடினீங்க.
ஸ்மிருதி, ரொம்ப நல்லா பாடினீங்க. வெரி குட் கான்ஃபிடென்ஸ், ரொம்ப நல்லா கான்ஃபிடென்ட்டாக பாடினீங்க. அண்ட் பேஸ் எல்லாமே சூப்பராக இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. வாழ்த்துக்கள்.